இங்கு அமர்ந்திருக்கும் அறிவுச்சுடர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்து சொந்தக்காரியின் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு சிவனும் நானும் என்கின்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன் உங்கள் முன். விந்தைகளின் நாயகனே, ஈடு இணையில்லா எம் ஈசனே, சித்திரை பௌர்ணமி நாளில் எம் கால் பாதங்கள் எம் திருமலையான் திருமலையில் முத்திரை பதித்து மக்கள் கூட்டம் நெருக்கினாலும் எம் இதயம் ஈசனை மட்டுமே தேடின. விந்தைகளின் நாயகனை கரம் பிடித்தது என்னவோ, ஈடு இணையின்றி எம் இதயத்தோடு கழுத்த இருக்கும் பிரச்சனைகளை தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் சென்றது போல் தடுத்து நிறுத்தினான் எம் ஐயன். என் சிரிப்பின் ரகசியம் நீ என்று நான் அறிவேன், என் அழுகையின் வலியும் நீ அறிவாய் என்று நான் அறிவேன். என்னை அழைப்பதும் ஆறுதல் படுத்துவதும் எல்லாமும் அவனே. உம்மை மீறி எதுவும் நடக்காது சிவனே. சிக்கி தவித்த எண்ணங்களிலிருந்து சிவனே என்று வந்துவிட்டேன். கர்ம வினைகள் நீங்கியதோ என்னவோ. இவ்வுலகில் நிலையான ஒன்றிருந்தால் அது நீ மட்டும்தான் சிவனே. உம்மை உணர்ந்த பின்புதான் எனக்குள்ளே ஓராயிரம் மாற்றங்கள். ஆம், எல்லைகள் இல்லா துன்பங்கள் வந்தாலும் எல்லைகளற்ற எம்பெருமான் ஈசன் நீ வருவாய் என்று நான் நம்பினேன். நமச்சிவாயமே, நமச்சிவாயமே. நான் திருவாசகம் படித்ததில்லை. ஆம், உந்தன் நாமம் நமச்சிவாயம் மட்டுமே ஓயாமல் என் நாவில் ஒலிக்கத் துவங்கினேன். எரியும் தீயில் என்னை கொடுக்கிறேன் ஐயனே, ஒரு பிடி சாம்பலான எனதுடலை உன் மீது பூசிக்கொள்வாயாக ஐயனே. எனக்கு உன்னை பற்றி பேசுவதற்கு எனக்கு கிடைத்தது வாய்ப்பு அல்ல ஐயனே, இது ஓர் வரம். எம்பெருமானே, உம்மிடம் ஓர் வரம் கேட்கிறேன். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாமல் உம்மையே வணங்கி இருக்க வேண்டும் இவ்வுலகில் என கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் என் முயற்சி. நன்றி, வணக்கம்.
இந்த குழந்தை வந்து இப்போ சீஃப் கெஸ்ட்டு எல்லாரையும்.